அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வர்ஷா. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லேடைந்ததில் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள் ஒப்பிக்க வந்திருக்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஈன்ற பொழுதின்று விளக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்டுத்தார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உடையர் பிறர்க்கு. அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்கு இன்மையோர் போத்த உடம்பு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்கந்தற்று. மோப்ப கொலையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க கொலையும் விருந்து. உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை இல்லாது நீங்கிவிடும். வெள்ளத்து தழுவி மழை நீத்த மாந்தலம் உள்ளத்தனது உழவு. உழுவதெல்லாம் உயிருள்ளர் மற்றவர் தள்ளினும் தள்ளாமை நீத்து. சொல்லுகச் சொல்லில் பயனுடைய சொல்லற்குச் சொல் பயனிலாச் சொல். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்து விடல். ஒழுக்கம் இழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனும் ஞாலத்தில் மாணப் பெரிது. எப்பொருள் யார்யார்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உடுக்கை இடுதலும் கைபோல் அங்கே இடுக்கை கிலாதான் நட்பு. பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்துக் காலை புயின். வாள்போல் பகைவரை அஞ்சற்கு அஞ்சுக கேள்போல் பகைவர் தொடர்பு. கற்க கசடற கற்பவை கற்ற தக்கார் தகலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். சொல்லுதல் யாருக்கும் அரியவாம் சொல்லிய வண்ணம் செயப். நுண்ணிய நூல் பல கற்கினும் தன்னுண் மற்றும் தன் உண்மையும் மிகும். பகுத்துண்டு பள்ளியோர் ஓம்புதல் நூலோர் தோற்றவற்றுள் எல்லாம் தலை. மறத்தல் வெகுளியை யார்க்கு மட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டு உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. நன்றி.